வேதத்தினுடைய ஆழம் என்ன வேதம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இப்போ நம்ம அப்படியே இருந்தா ஏசுன்னு சொல்லிட்டு போயிடலாம் இல்ல ஏன் வெளியே வரும் ஏசுன்னு சொன்னா வேணா திட்டுவானா என்ன நாமத்தினால் எல்லாராலும் இருக்கா ஏசு ஒன்னும் பகை வரலையே யாசுவார்னு சொல்லும்போது போது திட்டுறான் இல்லையா அவனுக்கு தெரியுது அதான் உண்மையான நாமம்ட்டு இருந்தாலும் அது நீ சொல்லக்கூடாது இதை தான் அன்னைக்கு சீஷர்கள்ட்ட பண்ணாங்க அவருடைய நாமத்தை நீ சொல்லாது அப்படின்னு அடித்து கிளப்பி விட்டான் அவன் சந்தோஷப்பட்டான் இதே வேலையை தான் நீங்களும் பண்ணணும் வலையில்லையா தேவனுடைய நாமத்தை சொல்வதற்காக நீங்கள் துன்பப்படுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தீங்கு அனுபவிக்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்காக நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும் வாசிக்கலாம் அப்போ சொல்லுடைய புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க நான் யூதன் சிலிசியா நாட்டிலுள்ள உள்ள தர்சு பிறந்து இந்த நகரத்திலே கமாலியாலின் பாதத்தருகை வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு போக்கப்பட்டு தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராக்கியம் உள்ளவர்களா இருக்கிறது போல நானும் வைராக்கியம் உள்ளவனா இருந்தேன் பாருங்க பவுல் வேதத்தில் ரொம்ப வைராக்கியமா இருந்தான் வேதத்தை கற்றும் கொண்டான் யாரும் அறியாமல் இருந்தான் யாசுவாவை அறியாமல் இருந்தான் அவன் தன்னை குறித்து சொல்லுகிற போது வேத அறிவு எனக்கு வந்துடுச்சு வேதத்தின்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தேன் ஆனா எனக்கு யாரை தெரியாது யாஸ்வாவை தெரியாது யாஸ்வாவை தேவனே கொண்டிருந்தேன் நீ துன்பப்படுத்துகிற நானே என்று சொல்லி எபிரேய சத்தத்தில் அவனுக்கு வெளிப்பட்டார் எப்பிரியத்தில் என்ன மொழி இருக்குமோ அப்படிதான் சொல்லியிருப்பார் தான் சொல்ல முடியும் என்கிட்ட ஒரு மூத்தவர் மும்பை பட்டணத்தில் இருந்து அவர் அவர் போன்ல பேசுறாரு தர்க்கிக்கிறார் எப்படி தர்க்கிக்கிறாருன்னா தேவனுடைய பேரெல்லாம் வந்து விடுதம்பி நீ வந்து வேற ஏதாவது பேசு வா எப்படி நீ ஆராதனை பண்ணுற இயேசுங்கிற பேரில் தானே ஆராதனை பண்ணுற ஆமா எங்களுக்காக தானே கொடுக்கப்பட்டிருக்கு சரி ஒரு முந்நூறு வருஷம் ஆச்சு தமிழ் பைபிள் வந்து அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி எப்படி கொடுக்கப்பட்டுச்சு

ஒரு பெயர் மாற்றம் செய்து இதை நம்புகிற நீங்க என்ன சொல்றீங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாஸ்வா தப்புங்கிறிய கூப்பிட்டு யாஸ்வா எப்படி தப்புன்னு சொல்லுங்க அது யாஸ்வாங்கிறது இருந்துச்சு அப்படியே கேட்டேன் யாஸ்வா மொழின்னு மட்டும் எனக்கு அது எனக்கு தெரியாது பேர் எந்த அப்படின்னு கேட்டேன் அது எப்படியே மொழி தான் அதுல வரக்கூடிய யா மட்டும் உங்களுக்கு என்ன வந்துருது எப்படியா மொழியா வந்துருது யாஸ்வா எப்படியே மொழியா வரலையா அடுத்து சரி நீங்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா அதை நிரூபிக்கணும் நிரூபிங்கன்னு நான் ஒரு முட்டாப்பைய எனக்கு அதெல்லாம் நிரூபிக்க தெரியாது டை யார்ரா இப்போ நான் அவரை முட்டாளுன்னு சொல்லல அவர் நான் முட்டா போய எனக்கு அதெல்லாம் தெரியாது முட்டாப்பையன்னு என்ன பண்ணணும் அதை சொல்லக்கூடாது இன்றைக்கி நிறைய பேர் தர்க்கிக்குது யார் தேவனுக்கு எதிராக யாஸ்வாங்கிறது கரெக்டாக இல்லை எப்படி இல்லை இல்லை இன்னும் சொல்லுவான் இன்னும் முற்றுப்போன பைத்தியம் கடவுளே இறங்கி வந்து என்கிட்ட யாஸ்வாதான் தேவன் சொன்னால் நாளைக்கே ஏற்றுக்கொள்கிறேன் தம்பி யார் நீ உனக்காக கடவுள் இறங்கி வந்து தம்பி நான் தான் யாசுவன் சொல்கிற அளவுக்கு ஏன்னா பவுலாக என்ன இல்லையா பவுல் எவ்வளவு தெளிவாக இருந்தான்னு பாருங்கள் எதுக்கு அவன்கிட்ட போனாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஏன்னா அவன் தெளிவாக இருந்தான் நியாயப்பிரமாணத்தின்படி அவன் ரொம்ப தெளிவாக இருந்தான் அவனுக்கு விசுவாசம் தேவைப்பட்டுச்சு என் தேவன் இறங்கி வந்தார் அவனுக்கு நியாயப்பிரமாணம் என்னன்னு தெரில ஏன் நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுது இஸ்ரவேலை கேள் உன் யா ஒருவரே ஒரே கடவுளுங்குது என்ன்கிட்ட போய் கேளுங்க நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற தானே வந்தார் நியாயபிரமான ஒரே கடவுள் தானே நீ எப்படி மூணு கடவுளுங்கிற பிதா ஒரு கடவுளாக போயிடுறாரு குமாரன் வந்துடுறாரு பரிசுத்தாய் வந்துடுறாரு மூணு கடவுளாக போயிடுறாரு ஆனால் நீங்கள் வேதத்தில் வாசிக்கிற போது ஒரே சிங்காசனம் நீங்கள் வேதத்தில் வாசிக்கிற போது ஒரே வெள்ள குதிரை எப்படி மூணு பேரும் உட்காந்துருவா இல்லையா நியாயம் இருக்கிற போது ஒரே ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படும் போது ஒரே ஒருவர் எல்லா இடத்துலையும் ஒருவர் வேலை மிச்ச ரெண்டு பேர் எதுக்கு இருக்காங்கன்னு கேட்குறேன் ஒருத்தருக்கு தான் மனவாட்டி ஒருத்தர் தான் நியாயத்திற்கு வராரு ஒருத்தர் தான் வெள்ள குதிரையின் மேல் அமர்ந்திருந்து போர் செய்கிறாரு எல்லாமே ஒருத்தர் பண்ண மிச்சம் பேர் என்ன பண்றாங்க என் நாமத்தினால் நான் அனுப்ப போகிறாரு தேற்றவாளன் இல்லையா நான் என் பிதாவின் நாமத்தில் வந்து இருக்கிறேன் நாமம் ஒண்ணுதான் அதனாலதான் நம்மளால என்ன கேப்போம் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமம் இருக்கேன் அந்த ஒரு நாமம் என்னன்னு கேட்போம் இப்போ தேவ சமூகத்தில் இதை பிரசங்கிக்க வேண்டியது ஷீஷருடைய வேலையாக இருக்குது ஏன் இதை திருப்பி திருப்பி பேச வேண்டியதாக இருக்குது அதுதான் ரட்சிப்பின் நாமம் அதுதான் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது உங்களுக்கும் எனக்கும் வேலையாக இருக்குது பவுலுக்கு அது தெரியாமல் இருந்துச்சு ஆனால் பவுல் மற்ற நியாயப்பிரங்களே தெளிவாக இருந்தான் இப்போ நிறைய பேர் எதிர்பார்க்கிறேன் வெள்ளைய வெள்ளையம் போட்டுக்கிட்டு சபையில் போய் அந்நிய பாஷைகளை பேசிட்டு என் தாத்தா அவர இருக்கிறார் எங்கள் அம்மாவோட அப்பா எப்போவும் ப்ரேயர் பண்ணுவாருங்க எப்போவுமே பிரேயர் பண்ணுவார் அந்த மனுஷர் நீங்கள் பார்த்தது இல்லையே தொண்ணூறுகள் தாண்டிடுச்ச ஒரு வயது எப்பவுமே பிரேர் பண்ணுவாரு நீங்க போயிட்டீங்கன்னா வழியில பார்த்தா ஒரு பிரேயர் அப்படி எப்ப பார்த்தாலும் பிரேயர் பண்ணுறவர் பாட்டி வந்து உடல்நிலை குண்டிய நிலையில வந்து படுத்த படுக்கல் இருக்காப்புல பாட்டு தேவனை பாடுறது என்ன ஜபிக்கிறது சரி எல்லாம் தெளிவாயிடுச்சு பர்வத்து பீருவாப்லையா பர்வத்து பீருவாப்லையா இல்லை இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா அவங்க பத்த ரெண்டு பிள்ளைங்க இங்கே இருக்கு மனசுல என் அப்பா அம்மா பரவாயில் போக மாட்டாரா சொல்ற அப்படிங்கிற மாதிரி ஆயிருது நியாயப்பிரமாணம் தெளிவா இருக்கு பைபிள் தெளிவா இருக்கு அவர் வசனம் பயங்கரமா பேசுவாரு மெசேஜ் கொடுத்தா பண்ணிடுவாரு பிரேயர் பயங்கரமா பண்ணிடுவாரு ஆனா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல ஞாபகத்தை இழந்தாச்சு அவ்வளவு நினைவாற்றல் கம்மியா இருந்த பிற்பாடும் கூட ரெண்டு நிமிஷத்துல பாட்டு ரெண்டு நிமிஷத்துல தேவனோட பாட்டு தேவனை புகழ்ந்து பாடுறாப்புல அடுத்து பிரேயரு தேவன் ஒருத்தரையும் கைவிட மாட்டார் தம்பி நம்மள்கிட்ட சரி சந்தோஷம் இல்லையா வயதானவர்கள் ஆசீர்வதிப்பது சந்தோஷம் நான் என்ன இவ்வளவு உண்மையாக இருந்தும் என் தேவன் ஏற்றுக்கொள்வாரா ஏன் ஏற்றுக்கொள்ளல நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனத்தை நீங்கள் விசுவாசித்தா போதாது யாஸ்வாவை விசுவாசித்தே ஆக வேண்டும் ஞானஸ்தானம் என்பதன் பேர்ல இங்க வேறுபாடு இருக்கு இதை பிசாசு உருவாக்கி வச்சிருக்கான் நாமங்களில வேறுபாடு இருக்கு அப்ப எல்லாரும் நரகத்துக்கு போயிடுவாங்களா என்கிட்டலாம் சிலர் கேட்கும்போது இத்தனை வருஷம் எத்தனையோ பேர் ஞானஸ்தானம் பெற்று எத்தனையோ பேர் பொரு போரு பொரு இந்த பக்கம் வா என்கிட்ட டேனியல் கிறிஸ்டின் வரலனா யாஷ்வா நாம எப்படி வந்துச்சுன்னு ஒருத்தர் கேட்டார் நான் அப்படியே கூப்பிட்டு கேட்டேன் ஆயிரத்தி அறநூறுகளில் அமெரிக்காவில் புனித பெயரான யாஷ்வாவின் பெயரை நீ மாற்றக்கூடாது மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு அந்த ரேலியில டேனியல் கிறிஸ்டின் எந்த இடத்துல போனார்னு கேட்டேன் கரெக்டு தானே அவர் இல்லைன்னா யாஷ்வாம இல்ல ஆயிரத்தி அறநூறுகள்லாம் அமெரிக்காவில மிகப்பெரிய போராட்டம் நடக்குது யாஸ்வோட பேரை எப்படிவேன் அந்த போராட்டத்தில் உங்களால் எங்கே ஏன் நம்மால் என்ன நினைக்கிறான்னா இந்தியாவில் கத்துற இந்த நாலு பேர் தான் உலகம் முழுக்க இருக்கு நீங்க நான் போய் சொல்கிறேன்னு நினச்சா நீங்க போய் தேடி பார்க்கலாம் ஒவ்வொரு நாடுகளுக்கும் யாஸ்வீசியாவுடைய சபை இருக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு யாஸ்வா அசம்பிளின்னு ஒரு குரூப் இருக்கு யாஸ்வா அசம்பிளின்னு ஒரு குரூப் இருக்கு இன்னும் சொல்ல போனால் சவந்திர உலகம் முழுக்க இருக்குல்ல அவன் யாஸ்வாவை ஏற்றுக்கொள்கிறான் அவன் யாஸ்வான் தான் பிரசங்கம் பண்ணுறான் அவன் இடத்துலேருந்து வந்த இரண்டு பிரிவுகளே ஒரு பிரிவு யாஸ்வாவுக்காக சண்டை போட்டு வெளியே வந்தவன் தான் பேர் யாஸ்வான்னு சொல்லணும் நான் என்ன சொல்கிறேன் குறுகிய வட்டத்தில் நாங்கள் மட்டும் தான் சொல்கிறோம் அப்படி இல்லை உலகம் முழுக்க யாஸ்வாவை வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள் யாஸ்வா யார் ஏதோ புதிய தெய்வமா யாஸ்வாங்கிறவர் தான் ஒரிஜினல் தெய்வம் அவருக்கு தான் நீ ஒரு கலர் அடிச்ச இவர் இயேசு இவர் ஜீசஸ்னு ஊருக்கு ஊர் ஒரு பேர் வச்சோம் பேர் நம்ம வச்சோம் என்னட்ட ஒருத்தர் கேட்டார் தம்பி உங்கள் பெயர் என்ன டேனியல் வீட்டில் செல்லமாக உங்களை எப்படி கூப்பிடுவாங்க எப்படி வீட்டில் செல்லமாக உங்களை எப்படி கூப்பிடுவாங்க இன்னும் கிபின்னு கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா உங்கள் வீட்டால் உங்களை என்னென்னு கூப்பிடான் கிபின்னு கூப்பிடான் நான் அவர் வீட்டால் நான் ஏசூர் கூப்பிட்டு போகிறேன் நல்லா இருந்துச்சு நான் அப்படியே கூப்பிட்டு கேட்டேன் நான் கிபி அப்படியே கிளம்பி வெளியே போகிறேன் என் வீட்டில் என்ன கிபின்னு தான் கூப்பிடுவாங்கன்னு கிபின்னு கையெழுத்து போட்டால் செல்லுபடி ஆகுமான்னு கேட்டேன் அது ஆகாது சரி இப்ப என்னுடைய பெயரை கிபின்னு என் வீட்டில் வச்சு பேசுவாப்புல நான் செத்து போயிட்டேன் நான் பிறந்துட்டேன் பிறந்தா பர்த் சர்டிபிகேட் என்னென்னு வாங்கினேன் டேனியல் தான் வாங்கினேன் செத்து போன இறப்பு சாண்டிதல் என்னென்னு வாங்கினேன் டேனியல் தான் வாங்கினேன் அப்போ கிபி எங்கே போச்சு இல்லையா அப்போ தேவ சமூகத்தில் அதிகாரத்தின் பெயர் ஒன்று இருக்கு நீ என்ன இளவையும் சொல்லிட்டு போ ஞானஸ்தானத்தில் எடுக்கிற யாஷ்வா பேரில் எடுக்கிறியா அப்போ வந்து பேசு ஏன் யாஸ்வாமி என்ன கூப்பிடு அப்பானு கூப்பிடு சகோதரனு கூப்பிடு அது வாங்க சௌரியத்தை கூட்டுப்போ அவரு பேரை தெரிஞ்சுக்கங்கிற என் வீட்டில் கிபி அப்படின்னா என் பேருன்னு தெரியும் அவங்க வச்சது ரைட்டா செல்லமாக கூப்பிட்டுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ திருப்பி அவங்க என்னைக்கும் தர்க்கிக்க போகிறது இல்லை என்னது டேனியல் அவர் பேர் இல்லைன்னு அவங்க தர்க்கிக்க போகிறது இல்லை இல்லையா என்னைக்கா சொல்லுவா பிள்ளையா டேனியல் அவன் பேர் இல்லை நீ சொல்றா யாஸ்வா அவர் பேர் இல்லை அப்படி சொல்றியா அதான பிரச்சனைங்க நீ யாஸ்வாவும் அவருடைய பெயரு அவருடைய மொழிபெயர்ப்பு தான் ஏசு சொல்லிட்டு போ எப்படி செல்ல பேர் மாதிரி மொழிபெயர்ப்பு தான் இயேசு அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் ஜீசஸ் சொல்லிடுப்பா பிரச்சனை இல்லையே அப்போ இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா நீ யாசுவாவை விரோதிப்பது அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது தான் இங்கே பிரச்சனை அப்போ தேவ சமூகத்தில் இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் சீஷர்கள் இதை அநேகருக்கு சொல்லி நீங்கள் துன்பப்படணும் அதுதான் உங்கள் ஊழியமே என் வேலையே என்னென்னா கடவுள் பேர் என்னடான்னு தான் வேலையே ஊர் ஊரா போய் சும்மா விடுவானா என்ன சண்டை போடுவான் ஏன் மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் செய் நீங்கள் வேணா போகிறேங்க மக்கள் நிறைய பேர் யாஷோவை ஏற்றுக்கிட்டு தான் இருக்கான் ஏன் ஒன்றுமே தெரியாமல் படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம் இருக்கிற போதே எனக்கு படிப்பறிவெல்லாம் இல்லை நான் எங்கே எப்படியும் கற்றுக்கிட்டு நல்லா கூட்டி மைக்கேல் ஜாக்சன்னு சொல்கிறியா வாயில் நல்லா வருதா ஆங்கிலத்தை கற்றுக்கிட்டு தான் மைக்கேல் ஜாக்சன் சொல்கிறியா நீ வாயால் உச்சரிப்பதுக்கு எவரையும் தேவையில்லை தம்பி யாசுவான்னு சொல்ல தெரிஞ்சால் போதும் இன்னும் சில அறிவாளிகள்லாம் ஊமியர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் சரி எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிறோன்னா ரொம்ப கஷ்டம் எப்படி ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா அவனுக்கு இது நாமான்னு தெரியும் இதை தாண்டி எதை வச்சு தர்க்கிக்கலாம் அப்படின்னு பார்ப்பான் ஆனால் யாஷ்வா அவனுடைய சீஷர்கள் எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணல ஜெயிலில் போடும்போது கொலை செய்யப்பட கொண்டு போகும்போது நீ ஊழியத்தையே சேதனை அடித்து துரத்தும் போது கூட அவன் அடுத்த நொடியுமே என்ன பண்ணான் சிறைச்சாலில் கிடக்கிறது எதுக்குன்னு தெரியும்ல யாஸ்வாதான் மெசியா என்று சொன்னதுக்கு தேவதன் கதவை திறந்து விட்டார் இல்லை எதுக்கு இப்போ யாஸ்வதா மெசியான்னு சொல்லுன்னு அங்கேயும் போய் என்னதான் சொல்கிறான் யாஸ்வாதா மிஸ்யான்னு சொல்கிறான் இதுதான் ஷீஷர்களுடைய வேலையாக இருக்கிறது இப்போ நீங்களும் நான் என்ன பண்ணணும் அந்த யாஸ்வாவுக்காக ஊழியம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும்